அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். ஐயன் valluvar ஐ வணங்கி பண்பலை நேயர்கள் அனைவருக்கும் Sivakami Shanmugasundaram கூறும் தமிழ் வணக்கம். உலகப் பொதுமறையாம் திருக்குறள் நம் ஐயன் valluvar நமக்கு தந்த அருட்கொடையாகும். அதில் 1330 குறள்களிலும் சிறப்பான கருத்துக்களை நமக்காக அள்ளித் தந்துள்ளார். அதில் ஒரு குறளை இன்று பார்ப்போம். குறள் 1033, அதிகாரம் உழவு. uluthundu வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் tholuthundu pin selpavar. உழவு தொழில் செய்து அதனால் கிடைப்பதை உண்டு உயிர் வாழ்பவரே சிறந்தவர் ஆவார். மற்றவரெல்லாம் அவரை வணங்கி உணவு பெற்று வாழ்கின்ற பிற்பட்டவர் ஆவார். அதெப்படி உழவு தொழில் செய்பவர்கள் மட்டுமே சிறந்தவர்கள் என்றும் மற்றவர்களெல்லாம் அவர்களை வணங்கி அவர்களுக்கு பின்னால் செல்பவர்கள் என்று thiruvalluvar கூறுகிறார் என்று நீங்கள் ஐயம் கொள்ளலாம். இதை தெளிவாக புரிந்து கொள்வதற்காக ஒரு கதையை பார்ப்போம். ஒரு நாடு இருந்தது. அந்த நாட்டை ஒரு மன்னன் மிகவும் சிறப்பாக ஆண்டு வந்தான். அவனுடைய ஆட்சியின் கீழ் விவசாயம் செழித்திருந்தது. நல்ல விளைச்சல், நல்ல மழை வளம். அதனால் மக்கள் அனைவரும் பசியாறி மனநிறைவோடு மகிழ்ச்சியாக இருந்தனர். அப்பேற்பட்ட நாட்டிற்கு ஒரு கேடு வந்தது. அந்த வருடம் விவசாயம் செய்த பொழுது அந்த பயிர்களிலெல்லாம் வெட்டுப்பூச்சி போன்ற பூச்சிகளின் தாக்குதலால் பயிர் விளைச்சல் குறைந்து அது எல்லாம் வீணாகிவிட்டது. அதனால் அந்த வருடம் விளைச்சல் இல்லை, உணவு உற்பத்தி இல்லை. அதனால் நாட்டிற்கு தானியங்கள் எதுவுமே இல்லை. இப்பேற்பட்ட நிலையில் அந்த மன்னனால் மக்களின் பசியை தீர்க்க முடியவில்லை. அனைத்து விவசாயிகளுமே பாதிக்கப்பட்டனர். அதனால் உணவு இல்லை. இப்பொழுது இந்த உணவு பஞ்சத்தை தீர்ப்பதற்கு என்ன செய்யலாம் என்று ஆலோசிக்கிறார். அப்பொழுது பக்கத்து நாட்டில் ஒரு விவசாயி தன்னுடைய வயலில் மிகவும் செழிப்பாக பயிர்களை விளைவித்திருப்பதாகவும் நல்ல விளைச்சல் கிடைத்திருப்பதாகவும் அவருக்கு செய்தி தெரிய வருகிறது. உடனே அந்த விவசாயி இருக்கும் இடத்திற்கு செல்கிறார் இந்த மன்னன். அந்த விவசாயியிடம் போய் வணங்கி அவரிடம் மண்டியிட்டு கையேந்தி நிற்கிறார் இந்த அரசன். அந்த விவசாயி என்ன வேண்டும் உங்களுக்கு என்று கேட்கிறார். அப்பொழுது தன்னுடைய நாட்டின் நிலையை எடுத்து கூறுகிறார். இந்த வருடம் பூச்சியின் தாக்குதலால் எங்கள் விவசாயிகளின் பயிர்களெல்லாம் அழிந்துவிட்டன. அதனால் உணவு பஞ்சம் வந்துவிட்டது. எங்களுடைய மக்களின் பசியை தீர்ப்பதற்காக உங்களிடம் கையேந்தி நிற்கிறேன் என்று மண்டியிட்டு அந்த விவசாயியிடம் கையேந்தி நின்றார் அரசர். அவர்களுடைய நிலையை புரிந்து கொண்டு இந்த விவசாயியும் தன்னால் இயன்ற உணவை அவர்களுக்கு தந்து உதவி செய்கிறார். இப்போது தெரிகிறதா, எப்பேற்பட்ட மன்னனாக இருந்தாலும் தன் நாட்டின் மக்களின் உணவு பசியை தீர்க்க வேண்டி ஒரு விவசாயியின் முன் மண்டியிட்டு கையேந்தி நிற்கிறார். இதன் மூலம் விவசாயியின் பெருமை நமக்கு தெரிகிறது, அவரின் சிறப்பு நமக்கு தெரிகிறது. எல்லோரும் உண்ணக்கூடிய உணவை, அனைவரின் பசியை ஆற்றக்கூடிய உணவை விளைவித்து தருபவர் கடவுளுக்கு சமமாகவே கருதப்படுகிறார். அதனால்தான் நம்முடைய ஐயன் valluvar உழவு தொழில் செய்து வாழ்பவர்களே சிறந்தவர் என்றும், அதனால் மற்றவரெல்லாம் அவர்களை வணங்கி அவர்களை தொழுது அவர்களை பின்பற்றி செல்பவர்களே ஆவார் என்று கூறுகிறார். இதிலிருந்து உழவின் சிறப்பையும் உழவர்களின் சிறப்பையும் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அதனால்தான் உழவு என்ற அதிகாரத்தில் 10 குறள்களிலும் விவசாயத்தின் சிறப்பை பற்றியும் உணவின் அருமையை பற்றியும் அதை விளைவிக்கக்கூடிய உழவர்களை பற்றியும் அருமையாக எடுத்துரைக்கிறார் நம்முடைய ஐயன் valluvar. அவருடைய திருக்குறளை படிப்போம். வள்ளுவமே வாழும் வழி, அதனால் அதை பின்பற்றுவோம் நாளும் இனி. இதுபோல் மீண்டும் வேறு ஒரு குறளுடன் உங்களை சந்திக்கும் வரை வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் திருக்குறள் தொண்டர் Sivakami Shanmugasundaram, சென்னை.